உலகின் பெரும்பாலான காய்கறிகள் மற்றும் பழங்கள் தென் அமெரிக்கா மற்றும் ஆசிய கண்டத்தை தாயகமாக கொண்டிருக்கும். ஆனால் சுவை ரீதியாகவும் மற்றும் ஆரோக்கியம் ரீதியாகவும் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு சில பழங்கள் வட அமெரிக்க கண்டத்தை தாயகமாக கொண்டிருக்கு. அந்த பழங்கள்ல ஒண்ணுதான் BLUEBERRY. இந்த BLUEBERRY பழத்தை வட அமெரிக்க கண்டத்துல அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகள்ல அதிக அளவுல உற்பத்தி செய்யறாங்க. மேலும் அமெரிக்காவுல ப்ளூபெரிய ஸ்டார்பெரினும் அழைப்பாங்க. BLUEBERRY செடியை சரியா பராமரிச்சுட்டு வந்தா ஐம்பது வருடங்கள் வரை கூட BLUEBERRY செடி பழங்கள் தரக்கூடியது. உலகிலேயே அதிக அளவு BLUEBERRY பழத்தை உற்பத்தி செய்யும் நாடு சைனா. உலகிலேயே அதிக அளவு BLUEBERRY பழத்தை ஏற்றுமதி செய்யும் நாடு பெரு மற்றும் அதிக அளவு BLUEBERRY பழத்தை இறக்குமதி செய்யும் நாடு அமெரிக்கா. ஒரு கை அளவு உள்ள ப்ளூபெரியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஆரஞ்சு, ஆப்பிள் மற்றும் பாலக்கீரையில இருக்கிறத விட அதிகம். மேலும் விட்டமின் சி, கே மற்றும் நார்சத்து போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருப்பதால் மக்களும் இந்த பழத்தை விரும்பி சாப்பிடுறாங்க. இந்தியாவுல BLUEBERRY பழம் விற்கிற விலைக்கு ஆசையா ஒரு தடவை வேணா வாங்கி சாப்பிடலாம். ஆனால் தினம் தினம் சாப்பிட BLUEBERRY பழம் ஏழைகளின் பழம் கிடையாதுன்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் உலகத்துல உற்பத்தி செய்யற ப்ளூபெரியில நூறுல வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் மட்டும்தான் இந்தியாவுல உற்பத்தி செய்யறாங்க. சோ இந்தியாவுல இருக்கக்கூடிய பெரும்பாலான BLUEBERRY பழங்கள் சிலே, பெரு, ஸ்பெயின், அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளிலிருந்து தான் இந்தியா BLUEBERRY பழங்களை இறக்குமதி செஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் இந்தியாவுல BLUEBERRY பழங்களோட விலை அதிகமா இருக்குன்னு சொல்லலாம்.